Welcome to Rathna Thoughts. வெற்றி என்பது பிறர் கொடுத்து பெறுவது இல்லை, நாம் முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடாது. நீங்கள் யாருக்கும் அதிக உரிமை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் அவர்களின் ஒரு சொல் அல்லது ஒரு செயலே உங்கள் மனதை மொத்தமாய் உடைக்க போதுமானதாக இருக்கும். உங்கள் எதிரியை வலுவிழக்கச் செய்யும் இரண்டு காரியங்கள் உங்களது மௌனமும் புன்னகையும் தான். எல்லா கனவுகளும் உடனே நிஜமாகிவிட்டால் வாழ்வில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்து பாருங்கள், ஏமாற்றங்கள் இல்லாமல் வாழ்வீர்கள். பறவைகளின் நிம்மதியை கலைப்பதற்கு ஒரு கல் போதும். அதுபோல மனிதர்களின் நிம்மதியை கலைப்பதற்கு ஒரு சொல் போதும். மனதில் நஞ்சை வைத்து உதட்டளவில் தேனாக பேசும் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்கு யோசித்து முடிவுகளை எடுங்கள். நீங்கள் யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் உங்களை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். தன்னுடைய செயலும் பேச்சும் தான் சரி என்று வாதாடுபவர்களிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதே நல்லது. ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டு இருக்கின்ற நிம்மதியை இழந்து விடாதீர்கள். ஆடம்பரத்தை விட நிம்மதிதான் முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.